இப்போ நான் பார்க்க போகிறது பயிற்சி ஆறு புள்ளி நாலில் செவன்த்து சம். கொஷின் பாருங்கள். ரெண்டு கமா ஒன்று கமா நாலு மற்றும் ஏ மைனஸ் ஒன்று கமா நாலு கமா மைனஸ் ஒன்று என்ற புள்ளிகளை இணைக்கும் நேர்கோடு ஜீரோ கமா ரெண்டு கமா பி மைனஸ் ஒன் மற்றும் அஞ்சு கமா மூணு கமா மைனஸ் ரெண்டு என்ற புள்ளிகளை இணைக்கும் நேர்கோடுக்கு இணை எனில் ஏ மற்றும் பியின் மதிப்புகளை காண்க. இப்போ நமக்கு இதுங்க ரெண்டு ரெண்டா நாலு புள்ளி கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு நேர்கோடும் பார்த்தீங்கன்னா இணையாக இருக்குன்னா ஏபினுடைய மதிப்பு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம திசை விகிதம் கண்டுபிடிக்கணும். அதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். B one divide by D one equal B two divide by D two equal B three divide by D three. இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணி நம்ம ஏபினுடைய வேல்யூ கண்டுபிடிக்க போகிறோம். சரிங்களா? பாருங்க, ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க புள்ளி இப்போ நம்ம ரெண்டு கம்மா ஒன்று கம்மா நாலு மற்றும் A minus one comma four comma minus one எடுத்து எழுதியாச்சா? இப்போது எப்பயும் போல் இந்த புள்ளி வந்து நம்ம ஏ, இந்த புள்ளி பாருங்க, இது ஏ, இது பி அப்படின்னு எடுத்தாங்கன்னா நான் ஃபார்முலா எப்படி எப்படி யூஸ் பண்ணுவோம்? பி மைனஸ் ஏன்னு யூஸ் பண்ணுவோமா? அப்போது அதே மெத்தட் யூஸ் பண்ணி இந்த ரெண்டு புள்ளி நம்ம வந்து ஆட் பண்ணி ஒரு புள்ளியை கொண்டு வர போகிறோம். இந்த புள்ளி பார்த்தீங்கன்னா B one comma B two comma B three. சரிங்களா? அப்படின்ட்டு எடுக்க போகிறோம். அப்போது இந்த ஃபார்முலா நம்ம எடுத்து எழுதிக்கலாமா? எடுத்து எழுதும்போது பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த டேர்ம் ஃபுல்லாக பி, இந்த பி மைனஸ் ஏ எடுக்கும்போது ஒன்று ஒன்றா எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு இந்த டேர்ம், இந்த டேர்மும் இந்த டேர்மும் அப்போ என்ன வரும்? ஃபஸ்ட்டு ஏ மைனஸ் ஒன்று வருமா? அடுத்து இங்கே பாரு ஃபார்முலா வரும் மைனஸ், அடுத்து இங்கே ஏ ஃபஸ்ட்டு ரெண்டு, அதே போல் ஒன்று எடுத்து எழுதிக்கலாம் பாருங்கள். இங்கே நாலு இருக்கா? நாலு மைனஸ், அடுத்து ரெண்டாவது டேர்ம் ஏ எனக்கு ஒன்று ஒன்று கம்மா, அடுத்து பி பாருங்கள் என்ன இருக்குது? மைனஸ் ஒன்று, ஃபார்முலா வர மைனஸ் இ என்ன இருக்குது? நாலு. இப்போது இந்த பி மைனஸ் ஏ படி ஃபார்முலா படி ஒன்று ஒன்று நம்ம எடுத்து எழுதியாச்சா? இப்போது ஏ மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு குறி ஒரே மாதிரி இருந்தாலும் கூட்டிக்கலாமா? அப்போ என்ன வரும்? மைனஸ் மூணு கமா my plus நாலு மைனஸ் ஒன்று, அப்போ கழிச்சா என்ன வரும்? ப்ளஸ் மூணு கமா மைனஸ் ஒன்று மைனஸ் நாலு குறி ஒரே மாதிரி கேட்டாலும் கூட்டிக்கலாம், மைனஸ் அஞ்சு. சரிங்களா? இப்போது இதுதான் நமக்கு தேவையான B one comma B two comma B three. அடுத்து பாருங்கள் ரெண்டாவது புள்ளி. இப்போ ரெண்டாவது புள்ளி சேம் அதே போல் எடுக்க போகிறோம். ஆனால் இதை வந்து D one D two D three அப்படின்னு எடுக்க போகிறோம். இப்போ இதை சி புள்ளி, இதை டி புள்ளி நம்ம எடுக்கும்போது அதே போல் பி மைனஸ் ஏவா, அப்போ என்ன வரும்? அஞ்சு மைனஸ் ஜீரோவா, அடுத்து மூணு மைனஸ் எனக்கு ரெண்டா கம்மா, அடுத்து எனக்கு மைனஸ் ரெண்டு மைனஸ் இங்கே என்ன இருக்குது? பி மைனஸ் ஒன்று இருக்குது. அப்போ இதை ஒரு டேர்மாக நம்ம எழுதிக்கலாம்.
ஈக்குவல் அஞ்சு மைனஸ் ஜீரோ, ஜீரோவோட எதை கூட்டினாலும் கழிச்சா நமக்கு அதே நம்பர் தான் கிடைக்கும். அப்போ அஞ்சு எடுத்து எழுதிக்கலாம். மூணு மைனஸ் ரெண்டு கழிச்சா ஒன்றா. அடுத்து இந்த டேர்ம் பாருங்கள், மைனஸ் ரெண்டு. இப்போ இந்த மைனஸை வந்து உள்ளே கொண்டு போகணும். உள்ளே கொண்டு போனால் ப்ளஸ்ஸு மைனஸ், அப்போ மைனஸ் பி, மைனஸ் மைனஸ் அப்போ ப்ளஸ்ஸு ஒன்று ஈக்குவல் அஞ்சு கம்மா ஒன்று கம்மா மைனஸ் ரெண்டு ப்ளஸ் ஒன்று கழிச்சா மைனஸா, அப்போது மைனஸ் ஒன்று. அடுத்து மைனஸ் பி அப்படியே வரும். சரிங்களா? இதுதான் நமக்கு தேவையான D one comma D two comma D three. இந்த இடத்துல வந்து நீங்கள் மாற்றி எழுதிக்கலாம், அல்லது அஞ்சு கம்மா ஒன்று comma minus B minus one அப்படின்னும் எடுத்து எழுதிக்கலாம். சரிங்களா? இப்போது நம்ம ஃபார்முலா பாருங்க, அப்ளை பண்ணலாமா? பாருங்கள், இப்போது திசை விகிதம் ஃபார்முலா எடுத்து எழுதியாச்சு. B one divide by D one equal B two divide by D two equal B three divide by D three. சரிங்களா? இப்போ நம்ம கண்டுபிடிச்சி B one B two B three இங்கே அப்ளை பண்ணலாமா வேல்யூஸை? பி ஒன்னு கண்டுபிடிச்சோம், ஏ மைனஸ் மூணா. அடுத்து பி டூ கண்டுபிடிச்சிருக்கோம், மூணு divide by equal B three minus அஞ்சா. அடுத்து பாருங்கள், டி ஒன் டி ஒன் கண்டுபிடிச்சிருக்கோம் அஞ்சு, டி டூ ஒன்று, டி த்ரீ பார்த்தீங்கன்னா மைனஸ் பி மைனஸ் ஒன்னா. ஸோ பாருங்கள், நமக்கு ஏனோட வேல்யூவும் பினோட வேல்யூ மட்டும் வேணுமா? அப்போ இது ஒரு டேர்மாகவும் இது ஒரு டேர்மாகவும் தனித்தனியாக பிரித்து எழுதிக்கலாமா? அப்போது பிரித்து எழுதும்போது பாருங்கள், இங்கே என்ன வரும்? ஏ மைனஸ் மூணு டிவைட் பை அஞ்சு ஈக்குவல் இங்கே மூணு பை ஒன்றுன்னு இருக்கா, கீழே ஒன்று போடல ஒன்று தான், போடலாம் ஒன்று தான். அப்போது மூணு போட்டுக்கலாம். இது ஒரு டேர்மாகவும் பி வந்து திரும்ப எழுதிக்கலாமா? என்ன வரும்? மைனஸ் அஞ்சு divide by minus B minus one equal மூணுன்ட்டு வருமா? இப்போது இந்த டேர்ம் பாருங்க, ஃபஸ்ட்டு முடிச்சிடலாம். இந்த அஞ்சு கீழே வகுத்தில் இருக்கா, மேலே போகும்போது பெருக்கல்ல மாறுமா? அப்போ எப்படி வரும்? ஏ மைனஸ் மூணு ஈக்குவல் மூணு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு வருமா? பாருங்கள், சைடில் போடுறேன். அப்போ இங்கே என்ன வரும்? ஏ மைனஸ் மூணு ஈக்குவல் மூணு இன்ட்டு அஞ்சு பதினஞ்சா? இப்போ ஏ மட்டும் தான் வேணும். இந்த பக்கம் மைனஸ் மூணு ஆக்கிறது வச்சு ப்ளஸ் மூணு மாறுமா? அப்போது பதினஞ்சு ப்ளஸ் மூணுன்ட்டு வரும். அப்போ ஏ ஈக்குவல் பதினஞ்சு மூணு கூட்டினா பதினெட்டு. அப்போ ஏனோட வேல்யூ பதினெட்டு. அதே மாதிரி பாருங்கள், இப்போ இந்த டைம் போடலாமா?
இங்கே கீழே B minus B minus one இருக்கா? இப்போது இந்த டேர்ம் வந்து இங்கே வகுத்தில் இருக்குது, இங்கே போச்சுன்னா பெருக்கல்ல மாறுமா? அப்போ மைனஸ் அஞ்சு ஈக்குவல் மூணு into minus B minus one வருமா? மைனஸ் அஞ்சு ஈக்குவல் இந்த மூணு இருந்து உள்ளே பெருக்கும் போது மூணு இன்ட்டு மைனஸ் பி மைனஸ் மூணு பின்னு வரும். அடுத்து பாருங்க, மைனஸ் ஒன்று இன்ட்டு மூணு மூணு. இப்போ நமக்கு இந்த டேர்ம் மட்டும் தான் வேணும். ஐ மீன் பின்னோட விட்ட பின்னோட வேல்யூ மட்டும் வேணும். அப்போது இந்த மைனஸ் மூணு பி இந்த பக்கம் வந்துச்சுன்னா ப்ளஸ் மூணு பியாக மாறுமா? இந்த ப்ள மைனஸ் அஞ்சு இந்த பக்கம் வந்துச்சுன்னா ப்ளஸ் அஞ்சாக மாறுமா? பாருங்கள், மாற்றி எழுதிக்கலாமா? ப்ளஸ் மூணு பி இங்கே இருக்க மைனஸ் அஞ்சு இந்த பக்கம் வந்துச்சுன்னா ப்ளஸ் அஞ்சாக மாறும், ப்ளஸ் அஞ்சு, அடுத்து மைனஸ் மூணு. இல்லை உங்களுக்கு வேணும்னா அதுக்கு மேலே ஒரு ஸ்டெப் எழுதிக்கலாம். இங்கே மைனஸ் அஞ்சு இருக்கா? இப்போ மைனஸ் அஞ்சு, இந்த மைனஸ் மூணு பி எந்த வந்துச்சுன்னா ப்ளஸ் மூணு பியாக மாறும். இது என்ன இருக்கும்? மைனஸ் மூணு மட்டும் இருக்கும். இப்போது இந்த மைனஸ் அஞ்சு இந்த பக்கம் வந்துச்சுன்னா ப்ளஸ் அஞ்சாக மாறும். இந்த ஸ்டெப் வேணும் எழுதிக்கலாம், டேரெக்டாக இப்படியும் எழுதிக்கலாம். அப்போ மூணு பி ஈக்குவல் கழிச்சா என்னாகும்? ரெண்டுன்னு வருமா? நமக்கு பி மட்டும் தான் வேணும், பி மட்டும் வச்சுக்கலாம். இந்த பெருக்கல் இருக்கிற மூணு இந்த கொஞ்சம் வகுத்தில் வருமா? அப்போ ரெண்டு டிவைட் பை மூணு. அப்போ ஏனோட வேல்யூ பதினெட்டு, பினோட வேல்யூ ரெண்டு பை மூணு. சரிங்களா?